என் அன்பார்ந்தவர்களே, ஒரு நாளெல்லாம் உட்காந்துக்கிட்டு கண்ணை கூட சிமிட்டாமல் ஹோல் டே ஐபிஎல் மேட்சஸை பார்க்குறோம். பார்க்க பார்க்க நாம் வளர மாட்டோம், யாரை பார்க்குறோமோ அவங்க வளருவாங்க. அதே போல் தான் பல மணி நேரங்கள் நம்ம சீரியலை பார்க்குறோம். நம்ம சீரியல் பார்க்கும்பொழுது நம்ம வளர மாட்டோம், அந்த சீரியல் நடிக்கிறவங்க அதை ப்ரமோட் பண்ணுங்க வளருவாங்க. இப்போ நான் ஒரு முக்கியமான ஒரு பதிவை நான் பண்ணுறேன், கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பாருங்கள். சில நாட்களுக்கு முன்பு ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தார், நேராக வந்து மீட் பண்ணார். அவர் என்ன சொன்னார், ஒரு தொழில் துவங்கலான் இருக்கேன் சார் அப்படின்னாரு. என்ன தொழில்னு கேட்டேன். இப்போது இட்லி மாவு, தோசை மாவு இதெல்லாம் என்னால் செய்ய முடியும் சார், அதை நான் 4 பேருக்கு கொண்டு போய் கொடுக்கலான் இருக்கேன், ஆக்சுவலி பண்ணிகிட்ருக்கேன். எத்தனை பேருக்கு கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு 30-40 பேருக்கு கொடுக்குறேன் அப்படின்னாரு. தொடர்ந்து செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். எப்படி ஒரு சின்ன வியாபாரம் ஒரு பெரிய வியாபாரமாக ஆவதற்கு சில ஐடியாஸ் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி சின்னதாக தான் ஆரம்பித்தாங்க நிறைய பேர். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். அமேசான் பற்றி நம்ம கேள்விப்படுறோம். அமேசான் புக்கு எல்லாம் வேணால் ஆர்டர் பண்ணலாம். அதில் அப்பா அம்மா தவிர யாருன்னா ஆர்டர் பண்ணிடலாம், வந்துடும். அமேசானை நிறுவினவர் ஜெஃப் பெசோஸ்ன்னு பேர். அவர் 15th of July 1994 முதல் முதல்ல ஒரு சின்ன ஒரு கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு அவருடைய மெயின் எய்ம் என்னென்னா புக்ஸ் விற்கலாம், ஏன்னா நிறைய புக்ஸ் இருக்குது, அதை மார்க்கெட் பண்ணுறதுக்கு சரியாக இல்லை அப்படின்னு ஆரம்பித்தார். முதல் வாரத்தில் அவர் விற்ற டோட்டல் ரெவென்யூ எவ்வளவுன்னா 12,000 US dollars. இன்றைக்கு ஒரு கேல்குலேஷன் பண்ணேன் நான். அமேசானுடைய டோட்டல் ரெவென்யூ 57 ட்ரில்லியன் ருபீஸ். ஒரு ட்ரில்லியன் என்பது 1 லட்சம் கோடி. ஸோ நீங்கள் பெருக்கி பார்த்துக்கோங்க, 56 ட்ரில்லியன்னா எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அப்போது ஒரே ஒரு கம்ப்யூட்டர் வச்சுட்டு ஆரம்பிக்கிறாரு. இன்றைக்கி இவ்வளோ வளர்ந்துருக்கிறது காரணம் என்ன? கஸ்டமர்கள், வாடிக்கையாளர்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை நிகழ்ச்சி, நான் கேள்விப்பட்ட ஒரு உண்மை நிகழ்ச்சி உங்களுக்கு எல்லாம் தெரியும். டிவிஎஸ் நிறுவனத்தை பற்றி. அவங்களுடைய சதர்ன் ரோட்வேஸ் என்ற ஒரு நிறுவனம் பல ஆண்டுகளாக எனக்கு தெரியும். ஒரு பொருள் இங்கேருந்து ஒரு ஊருக்கு அனுப்புகிறோன்னா அந்த டிவிஎஸில் கொண்டு போய் சதர்ன் ரோட்வேஸில் புக் பண்ணிட்டோம்னா அங்கே கொண்டு போய் இறக்கிடுவாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குவாங்க. என்றைக்குமே டிவிஎஸை பொறுத்த வரையில் கஸ்டமர்களை அவங்க ரொம்ப கொண்டாடுவாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும் டிவிஎஸ் நிறுவனங்களை பற்றி. அந்த டிவிஎஸ் நிறுவனங்களில் ஒரு பிரான்ச் என்னென்னா சதர்ன் ரோட்வேஸ். அதாவது ஒரு பொருளை இந்த ஊர்லேருந்து அனுப்பிச்சோம்னா அது மதுரைக்கு அனுப்பணும்னா அனுப்பிச்சிடுவாங்க, அவங்க கொண்டு போய் அங்கே இறக்கிடுவாங்க. அதே மாதிரி பல இடங்களுக்கு நம்ம பொருளை அனுப்பலாம், வீட்டு சாமான்கள்லாம் அனுப்பலாம்.
ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய மகளுக்கு திருமண சீராக ஒரு காட்ரேஜ் பீரோவை அனுப்புகிறாரு. இது பல ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக சொல்லக்கூடிய ஒரு உண்மை நிகழ்ச்சி. அதை புக் பண்ணும்பொழுதே அந்த ஏஜென்ட் என்ன சொல்லுவார், அட் ஓனர்ஸ் ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவார். அதாவது வீட்டு சாமான்களை அனுப்புறதா இருந்தால் உங்களுடைய பொறுப்பு தான் சார். ஏன்னா நாங்கள் கையாடும் பொழுது ஏதாவது கீறல்கள் விழலாம். சரி, அந்த நபர் சரி பரவாயில்லைங்க ஓனர்ஸ் ரிஸ்க்னு எழுதி கொடுத்துறாரு. இங்கேருந்து அந்த ஊருக்கு போகுது. அங்கே போய் அவங்க வீட்டில் இறக்குறாங்க. ஒரு இடத்துல கீறல் விழுந்து போயிருக்கு. ஆனால் இவர் ஒத்துன்ட்டார் இல்லையா, ஓனர்ஸ் ரிஸ்க் அப்படின்ட்டு. சரி வேறு வழி இல்லை அப்படின்ட்டு அந்த பொருளை அவங்க பொண்ணு வீட்டில் சீராக கொடுக்குறாங்க. அவருக்கு மனசு கேட்கல இவருக்கு. இவர் வந்து ஒரு லெட்டர் எழுதுறாராம் அந்த சதர்ன் டோர்ஸ் மேனேஜிங் டைரக்டருக்கு. ஐயா, உங்கள் பேரில் எனக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டுங்க. என்னுடைய பொண்ணுக்கு சீராக ஒரு காட்ரேஜ் பீரோ அனுப்பிச்சேன். வாஸ்தவம் தான், அது வந்து ஓனர்ஸ் ரிஸ்க்கு தான் நான் அனுப்பிச்சேன். அங்கே போய் இறங்கும் பொழுது ஒரு கீறல் விழுந்து போச்சு. அதனால் ஓனர்ஸ் ரிஸ்க்குன்றதுனால என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஆனால் நான் ரொம்ப ஆசையோடு என் பொண்ணுக்காக அமைச்ச சீருங்க அது. என்கிட்ட இருக்க சிறு சேமிப்பில் நான் வாங்கிட்டேன். இனிமேல் புது பீரோ கூட என்னால் வாங்க முடியாதுங்க. அது ஐயாவுக்கு தகவலை சொல்லலான்னு அனுப்புகிறேன் அப்படின்னு லெட்டர் எழுதி போடுறாரு. அந்த காலத்தில் லெட்டர் தானே, எஸ்எம்எஸ் கூட கிடையாது. ஒரு 4-5 நாள் கழித்து எந்த வீட்டில் இந்த பீரோவை போய் இறங்கிட்டோ அந்த வீட்டுக்கு ஒரு வண்டி வருது. அந்த வீட்டில் அதே மாதிரி புது பீரோவை இறக்கிட்டு இந்த பழைய பீரோ எடுத்துன்னு போயிடுறாங்க. எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, ஒரு வியாபாரம் தழைச்சி வளரணும்னு முக்கியமான காரணம் கஸ்டமர்கள் தான். நீங்கள் எந்த துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு டியூஷன் சென்டர் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு அயர்ன் பாக்ஸ் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு சின்ன டீ கடை வச்சுருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, திருப்பி திருப்பி கஸ்டமர் டிலைட்டு தான், கஸ்டமர் டிலைட்டு தான். ஒரு கஸ்டமர் தான் பல கஸ்டமர்கள் நம்ம ரெஃபர் பண்ணுவாங்க. இப்படி வளர்ந்தது தான் இன்றைக்கு பல பெரிய பெரிய நிறுவனங்கள். எனக்கு தெரிஞ்சு இன் சர்ச் ஆஃப் எக்ஸலன்ஸ் என்று ஒரு புத்தகம் வந்தது பல ஆண்டுகளுக்கு முன்பு. அதில் கிட்டத்தட்ட ஒரு 500 கம்பெனிகளை பற்றி எழுதுகிறாங்க, எந்த காரணத்தினால இந்த கம்பெனிகள்லாம் உலக அளவு வளர்ந்தது என்பதற்காக. அதுக்கு கேட்டர்பில்லர் என்ற நிறுவனங்களுக்கு தெரியும், கேட் என்று போட்டிருப்பாங்க. அவங்க பாலிசி என்னென்னா, உலகத்தில் எந்த இடத்துல அவங்க Caterpillar earth moving equipment break down ஆகுதோ எங்களுக்கு தகவல் சொல்லுங்கள். எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு 24 மணி நேரத்துக்குள்ளே அந்த ஸ்பேர் பார்ட் அனுப்பிச்சு அந்த மிஷினை மறுபடியும் ஓட வச்சுருவோம். எங்களுக்கு வேண்டியதெல்லாம் 24 மணி நேரம்தான். அப்படி 24 மணி நேரத்துக்குள்ளே நான் ஓட வைக்கலைன்னா அந்த பார்ட்ஸ் ஃப்ரீ அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ஏதோ ஒரு ஊரில் சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு சின்ன கிராமத்தில் கேட்டர்பில்லர் மிஷின் ஒர்க் பண்ணிட்டு இருக்குது, பிரேக் டவுன் ஆகிடுது. அது தகவல் சொல்கிறாங்க. ஒரு சேல்ஸ்மேன் பார்க்குறாரு, அந்த பார்ட் சின்ன பார்ட் கொண்டு போய் ஃபிக்ஸ் பண்ணணும், பிளேன்லாம் கிடைக்காது. ஒரு ஹெலிகாப்டர் ஹையர் பண்ணி அதை போய் அதை ஃபிக்ஸ் பண்ணி 24 மணி நேரத்துக்குள்ளே அதை ஓட்டிடுறாரு அந்த மிஷினை. யோசனை பண்ணி பாருங்க, ஒரு சின்ன பார்ட்டு. அந்த சேல்ஸ்மேனுக்கு புரிஞ்சிட்டாரு, நம்ம கம்பெனியுடைய பாலிசி இதுதான்ட்டு. நார்மலாக என்ன சொல்லுவாங்க, ஏன்பா இவ்வளோ செலவழிச்சேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கேட்டர்பில்லர் நிறுவனம் அவரை செயலை பாராட்டி அவருக்கு ஒரு வெகுமதியை கொடுத்தாங்களாமா. சரி, இதெல்லாம் யாருமா சொல்லி கொடுத்தாங்கன்னா, திருக்குறளில் ஒரு முக்கியமான ஒரு அதிகாரம் விருந்தோம்பல். குறள் எண் 86, செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. சேயோன் அவருடைய பொருள், வந்த விருந்தினரை போற்றி வழி அனுப்பிவிட்டு இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்து காத்திருப்பவன் வானுலகில் உள்ளவர்களுக்கு நல்ல விருந்தினன் ஆவான். இதில் ஒரு சின்ன ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்குது, அது கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருவோம். விருந்தினன் என்று சொல்லும்பொழுது இன்றைக்கி ஹோட்டலெல்லாம் கஸ்டமர்னு சொல்கிறது இல்லை, கெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. பிளேனில் கூட கெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்லுது, வந்த விருந்தினரை, வந்த கெஸ்ட்டை போற்றி அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணி, அனுப்பிச்சிட்டு இனிமேல் இவர் மூலமாக வரக்கூடிய விருந்தினர் வருவாங்க இல்லையா, இவர் போய் சொல்லுவார் 4 பேர்கிட்ட, அவங்க வருவாங்க இல்லையா, அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணுறவங்க நல்விருந்து வானத்தவருக்கு விட்டுருங்க, அவங்க உலகத்தில் நல்ல ஒரு நிலைக்கு வருவாங்க. நான் மீண்டும் சொல்கிறேன், திருக்குறள் என்பது ஒரு பெரிய களஞ்சியம். நீ எந்த வியாபாரத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கஸ்டமர் யார், அவர் என்னத்தை எதிர்பார்க்குறாரு, அதை சாட்டிஸ்ஃபை பண்ணுங்க. தரம் மூலமாக, விலை மூலமாக கண்டிப்பாக உங்களுடைய வியாபாரம் பல மடங்கு தழைத்து வளரும். மீண்டும் அதே குறள், செல்விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. வந்த விருந்தினரை போற்றி வழி அனுப்பிவிட்டு இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்து காத்திருப்பவன் வானுலகில் உள்ளவர்களுக்கு நல்ல விருந்தினன் ஆவான். உங்கள் வியாபாரம் என்னவா இருந்தாலும் சரி, அதனுடைய டோட்டல் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதில் நீங்கள் கரையை கூட தொட்டிருக்க மாட்டீங்க. இந்த கஸ்டமர் ஃபோக்கஸ் இருந்தால் போகிறோம், வானமே இல்லை. இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா மாணவர்களுக்கும் அனுப்புங்க, டீச்சர்களுக்கு அனுப்புங்க. ஏன்னா மார்க் வாங்கிறதுக்காக நம்ம திருக்குறள் நினச்சிட்டோம், வாழ்க்கை கல்வி அதில் புதஞ்சு கிடக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.